அனைவருக்கும் வணக்கம். ரஞ்சித்னு சொல்லிட்டு ஒரு நடிகர், ரஞ்சித்னு நடிகரா? டைரக்டர் ரஞ்சித் எங்களுக்கு தெரியும், அது யார் நடிகர் அப்படின்னு கூட சொல்லி சிலருக்கு அதிர்ச்சியா இருக்கலாம். ஆமா, ஒரு நடிகரும் கூட ஒருத்தர் இருக்காரு. அது வந்து ஒரு காலாவதியான பழைய பீஸு, அதுக்கு ஒன்றும் நடிப்புலாம் ஒன்றும் பிரமாதமாக வராதுன்னு வச்சுங்களேன். அதனால வந்து யாரும் எதுவும் வாய்ப்பெல்லாம் ஒன்றும் கொடுக்கறது இல்லை. அதனால வேற வழியே இல்லாம தானே ஒரு படத்தை டைரக்ட் பண்ணி அதுல தானே நடிச்சு அந்த படத்தினுடைய டீசர் வந்து இப்போ வெளியாயிருக்கு. அப்படியே ஒரு மிகப்பெரிய காவியம்னு நினச்சிக்கிட்டு அதை வெளியிட்டிருக்கணும். அப்படியே ஓப்பன் பண்ண என்னன்னா, ஒரு அழகான பொண்ணு, அந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாம் அந்த பொண்ணு அப்படியே ரொம்ப அப்படியே அன்பாக பார்த்துக்கிறாங்க. டக்குன்னு பார்த்தா அந்த பொண்ணு அப்படியே அந்த லவ் சிம்பிளை காட்டுது. அது எப்படி இப்படி இப்படியா ஆ அப்படி காட்டுது. ஏன்டா அப்படி காட்டுதுன்னா, அது வந்து காதல் வயப்பட்டுடுச்சான். அது வந்து அவர் வந்து அப்படி சிம்பாலிக்காக காட்டுறாரு. டக்குன்னு அடுத்த சீன் அப்படியே கரடு முரடா ஒரு மனுஷன் வராரு. நம்மெல்லாம் மாட்டுக்கறி தின்னு வளர்ந்த உடம்புடா அப்படிங்கிற. என்ன அது டைலாக்கு? நம்மெல்லாம் மாட்டுக்கறி தின்னு வளர்ந்தவங்கடா அப்படின்னா கூட வாக்கியம் கரெக்டா இருக்கு. நம்ம உடம்புலாம் மாட்டுக்கறி தின்னு வளர்ந்த உடம்புடா அப்படின்னாலும் வாக்கியம் கரெக்டா இருக்கு. நம்மெல்லாம் மாட்டுக்கறி தின்னு வளர்ந்த உடம்புடா, இதுல முதல்ல வாக்கிய பிழை இருக்கு. அதாவது அவனுக்கு தெரியுமான்னு தெரியல. சரி, கருத்து பிழையா இருக்கும்போது வாக்கிய பிழை ஒரு பெரிய தப்பு இல்லைன்னு வச்சுக்கலாம். ஆனா அடுத்த டைலாக் தான் இதோட பயங்கரமான டைலாக்கு. ஒரு தடவை ருசி பார்த்துட்டா நம்ம காலடியிலேயே கிடப்பாளுங்க. யாரு யார் ருசி பாக்குறது? எதை கற்பனை பண்ணி இதை எழுதிருப்பானே தெரியலையே. என்ன சொல்ல வர? மாட்டுக்கறி தின்னா ஆண்மை அதிகம் அப்படின்னு சொல்ல வரியா? அல்லது மாட்டுக்கறி திங்கிறவன் தான் பெண்களை ஏமாத்துவான் அப்படின்னு சொல்ல வரியா? அல்லது மாட்டுக்கறி திங்கிறவன் காலடியில தான் பொம்பளைங்க விழுந்து கிடப்பாங்க, அவனை தான் பிடிப்போம் பிடிக்கும், அவனை தான் ருசி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்ல வரியா? இப்படி இது எதை சொன்னாலும் அது தப்பா தானே இருக்கும். இது என்ன பைத்தியக்காரத்தனமான ஒரு வசனம்? யாரையோ தப்பா சொல்றதை நினைச்சுக்கிட்டு நீ அப்பட்டமா அம்பலமாயிட்டு போற. அதுல அவர் அடுத்த வசனமே சொல்றாரு, நானு ஓசிக்கா மாநில தலைவர். ஓசிக்கான்னு எதை சொல்ல வரான்னா விசிகாவை தான் சொல்றான். அதுல இந்த மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், ஒன்றிய இப்படிலாம் சொல்ல மாட்டான். ஏன்னா டைரக்டா அண்ணன் திருமாவை தாக்கணும் இல்லையா? அதனால ஓசிக்கா மாநில தலைவர் அப்படின்னு டைலாக் வச்சிருக்கான். அந்த பைத்தியக்காரா, திருமணம் முதல்ல உனக்கு யாருன்னு தெரியுமா? ஏழாவது எட்டாவது படிக்கும் போதுல இருந்து அந்த மனுஷன் வந்து நிம்மதியா வீட்டுல படுத்து தூங்குனதில்ல, வீட்டுல சாப்பிட்டதில்ல, போராட்ட களமே வாழ்க்கைன்னு அந்த மனுஷன் வாழ்ந்துட்டு இருக்காரு. இன்னைக்கும் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு மேல தூங்குனதே இல்லை. உலக அளவுலையும் சரி, இந்திய அளவுலையும் சரி, எந்த இஷ்யூவை பத்தி கேட்டாலும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தங்கு தடையின்றி சொற்பொழிவாற்றக்கூடிய ஒரு திறமை உள்ளவர் அவரு. இந்திய அளவுல அவர் எப்பேற்பட்ட ஒரு இன்டலெக்சுவலா பார்க்கப்படுகிறார் அப்படின்னு தெரியுமா? இந்த தமிழ் சமூகத்துக்காக அவர் எவ்வளவு பெரிய போராட்டங்கள்லாம் பண்ணிருக்காருன்னு தெரியுமா? அவரை குறை சொல்றதை நினைச்சுக்கிட்டு நீங்க தாண்டா அப்பட்டமா அம்பலம் ஆயிட்டு போறீங்க. உங்களுடைய பிற்போக்கு தானே தாண்டா இதுல வெளிப்படுது. கடைசியா இவரே ஸ்கிரீன்ல தோன்றி ஒண்ணு சொல்றாரு, காதலிக்கும் போது sathi தேவையில்லை, ரெஜிஸ்டர் ஆபீஸ் போகும்போது sathi தேவையில்லை. என்ன டைலாக்னே தெரியல. எப்படி இதெல்லாம் எழுதுறானோ, எப்படி இதெல்லாம் வசனமா வச்சு இதெல்லாம் படம் எடுக்கிறானோன்னு புரிய மாட்டேங்குது. ஏன் பெத்த அப்பா அம்மாவே தேவையில்லை, சமத்துவம் அப்படின்னு ஒரு இழு இருக்கிறான்.
ஏன் இந்த சமத்துவம்ங்கிற வார்த்தை உங்களுக்கு இவ்வளோ எரிச்சலை கொடுக்குது? முதலமைச்சர் சமத்துவ பொங்கல்னு சொன்னோடனே பிஜேபி காரங்களுக்குலாம் எரிஞ்சுது. அதனாலதான் இந்த ஆர்எஸ்எஸ் கைகூலிக்கு இந்த சமத்துவம்ங்கிறது எரியுது. நீங்க கூட கேட்கலாம், இவர்கள் வந்து வன்னியர் சத்திரியர் அந்த பெல்ட்ல இருந்துகிட்டு தானே எல்லாம் பண்றாங்க, ஏன் இவங்க வந்து ஆர்எஸ்எஸ் கைகூலின்னு சொல்லணும் அப்படின்னா, நீங்க வேணா மோகன்ஜி படம் ரிலீஸ் ஆனாலும் பாருங்க, இந்த படமும் நாளைக்கு ரிலீஸ் ஆனா பாருங்க, இந்த படத்தையெல்லாம் தள்ள தூக்கி வச்சு ஆடுறவன் யாரா இருப்பான்னா எச் ராஜா, அர்ஜுன் சம்பத்து, அண்ணாமலை, இந்த வகையறாக்களாக தான் இருக்கும். இவங்க வந்து வன்னி இளைஞர்களுக்கு நான் நல்ல வழி காட்டுறேங்கிற பேர்ல ஒரு போர்வையை போத்துக்கிட்டு, நான் ஒரு எம்பிசி, நான் ஒரு பிற்படுத்தப்பட்டவங்கிற போர்வையை போத்துக்கிட்டு இவன் வேலை செய்யறது யாருக்கா இருக்குன்னா ஆர்எஸ்எஸ் காரனுக்கு, பிஜேபி காரனுக்கு, இந்து மதவெறிக்கு, இந்த பிற்போக்குத்தனத்துக்கு, இந்த சாதியவாதத்துக்கு, இதுக்கு தான் அவன் வேலை செஞ்சுட்டு இருக்கான். இவனை வந்து வன்னி இளைஞர்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் இந்த மாதிரியான பிற்போக்குவாதிகளை புறக்கணிக்கணும்.